செவ்வாய் கிரகத்தை விடுங்க. மன்ஹாட்டன் தீவு சைஸ்ல ஒரு ராட்சத விண்கலம் ஒரு முறை போனா திரும்பி வராது. என்னது இது? நாம எல்லாரும் ஃபாஸ்டா போற ராக்கெட்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். ஆனா விஞ்ஞானிகள் இப்ப கிரிசாலிஸ்னு 2.4 பில்லியன் டன் எடையுள்ள கிட்டத்தட்ட ஒரு நகரத்தையே சுமந்து போகும் தலைமுறை கப்பலை, Generation Ship முன்மொழிஞ்சிருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான கப்பல் 4.2 ஒளியாண்டுகள்ல இருக்கிற புரோக்சிமா சென்டாரி பிக்கு போக போகுது. ஆனா அதுக்கு 400 வருஷம் ஆகுமாம். யோசிச்சு பாருங்க, உள்ள இருக்கிற 1000 பேருக்கு இதுதான் வீடு. அங்கேயே பிறந்து வளர்ந்து இறந்து போவாங்க. பூமியை பார்க்கவே மாட்டாங்க. இந்த கப்பல்ல நம்ம பூமி மாதிரி ஒரு செயற்கை ஈர்ப்பு விசை இருக்குமாம். உள்ளே சுழலும் சிலிண்டர்கள், உணவு உற்பத்தி, கழிவு மறுசுழற்சி, நீர் சுழற்சி எல்லாமே இயற்கையான சூழலை உருவாக்குமாம். அது மட்டும் இல்லாம ஏஐ, ரோபோக்கள் எல்லாம் சேர்ந்து வாழ்க்கை, நிர்வாகம், கல்வி எல்லாத்தையும் கவனிச்சுக்குமாம். இது ஒரு விண்கலமே இல்ல, விண்வெளியில நகரும் ஒரு கலாச்சாரம். இத பூமியில கட்ட முடியாது. அதனால பூமிக்கும் சந்திரனுக்கும் நடுவுல இருக்கிற எல்வனுங்கிற இடத்துல விண்வெளியிலேயே கட்ட போறாங்களாம். அதுக்கும் மேல இந்த பயணத்துக்கு தேர்ந்தெடுக்கப்படுறவங்க பல வருஷம் அண்டார்டிகாவுல தனிமைப்படுத்தப்பட்டு பயிற்சி எடுக்கணுமாம். ஆச்சரியமா இல்ல? இது வெறும் இன்ஜினியரிங் சவால் இல்லை. நம்ம மனித இனம் தப்பிச்சு போறதுக்கு இது சரியான வழியா? இல்ல வேற ஏதாச்சும் நல்ல யோசனை இருக்கா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம அடுத்த தலைமுறையை காப்பாத்தணும்னா இந்த கிரிசாலிஸ் திட்டம் தேவையா இல்லையா?